Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே சூப்பரான ரெசிபி முட்டை தொக்கு. குறைவான டைமில் எவ்வளோ ஈஸியாக ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இது சப்பாத்தி, பூரி, ரொட்டி கூட சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். சாதம் கூடவும் சாப்பிடலாம். இன்றைக்கி இது எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இது ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். கூடவே பொடியாக நறுக்குன இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு கொஞ்சம் வதங்கின உடனே பத்து நம்பர் அளவுக்கு சின்ன வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே நாலு பச்சை மிளகா சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம ரெண்டு தக்காளி சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி எல்லாமே நல்லா ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. வெங்காயம் தக்காளி எல்லாம் ரொம்ப நல்லா வதங்கி வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், முக்கால் டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, முக்கால் டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், முக்கால் டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இப்போ மசாலாவையெல்லாம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மசாலா எல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம முன்னாடியே வேக வச்சுருந்த காடை முட்டையை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடலாம். முட்டையெல்லாம் மசாலா கூட நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா மசாலா கூட முட்டையெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. கிரேவி ரொம்ப அதிகமாக வேணுங்கிறவங்க தண்ணி அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்க வைக்கலாம். ஃபைவ் மினிட்ஸ் ஆன உடனே எண்ணெய் எல்லாம் திரிஞ்சு கிரேவியெல்லாம் கரெக்டாக நல்லா நீட்டாக வந்திருக்கு. இப்படி பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம இதுக்கு தேவையான மல்லியெல்லாம் சேர்த்துக்கலாம். மல்லியெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். ரொம்பவே சூப்பரான முட்டை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி, பூரி, ரொட்டி கூட சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். முட்டை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. Thank you.